எப்பா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. போதண்டி மக்கா, நீ சாப்பிடு. இவ சாப்பிட்ட தட்டை மட்டும் கழுவவே வேண்டாம் போல.
இப்போ என்ன ஆச்சுன்னு சிரிக்கிறீங்க?
அது இல்ல மருமோளே, வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் அம்மா சாப்பிட்ட மாதிரியே சாப்பிட்டா எல்லாருக்கும் சாமான் தேய்க்க வசதியா இருக்கும். அதான் அத நினைச்சேன் சிரிச்சேன். அடியா மக்கா, உன் மாமியார் காரியோட பல்செட்டு காணா போனாலும் அவளுக்கு கொழுப்பு மட்டும் அடங்காது. எம்மா, எம்மா, எங்க தேடியுமே உன் பல்செட்டு கிடைக்கலம்மா. ஐ, வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடு. அடியா மக்கா, அண்ணி வாசம் மூக்க தொலைக்குது அண்ணி.
அப்படின்ற வா சாப்பிட.
அண்ணி போடுங்க அண்ணி, சாப்பிட தானே ஒவ்வொருத்தரும் பிறந்திருக்கோம், சாப்பாடு தான் முக்கியம்.
சரி சரி உட்காரு உட்காரு.
அம்மைக்கு பொண்ணு தப்பாம பிறந்திருக்கு. ஏண்டி மக்கா, வாயில பச்சை தண்ணி கூட படல, பல்சட்டி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்க. நீ என்னன்னா எனக்கு தேடி கொடுக்காம சாப்பிட உட்காந்துட்டியாடி? ஏம்மா, ஆயிரம் தான் நான் அம்மா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற இல்லம்மா, பசிக்குது இல்லம்மா. சோறு சோறு தானே முக்கியம்.
அடி சக்க அப்படி போடு.
ஏம்மா நில்ல போகாத.
அத்தைய வாங்க அத்தை.
இல்லம்மா, இப்ப என்ன இருக்குன்னு கூப்பிடுற? பல் சட்டை இல்லனாலும் சாப்பிடலாம், சாப்பாடும் குழம்பும் ஊத்தி.
அட ஆமா அத்தை, இது எனக்கு தோணாம போயிடுச்சே.
அதெல்லாம் சாப்பிட முடியாது, வயசான காலத்துல ஜீரணமாகாது. அது எனக்கு தெரியாதா? ஏன் முடியாது, எல்லாம் முடியும். அண்ணி பேசாம சாப்பாடையும் குழம்பையும் கொடுங்க, மிக்சியில அரைச்சி ஸ்பூன்ல ஊட்டி விட்டுருவோம். <laughs> இந்த ஐடியா நல்லா இருக்கே. என்ன ஒரு வழி ஆக்கலாம்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டியா? பண்ணுங்க. இதுக்காக கஷ்டப்பட்டு கடத்தெருவுக்கு போய் கறியை வாங்கிட்டு வந்தேன். வேணாம் எனக்கு, இதுவும் வேணும் இன்னமும் வேணும். சரி மக்கா, நீ அதை சாப்பிட்டு வா, அம்மா போறேன். சரி அப்ப நான் கொண்டு வரேன்.
ஏமா நில்லு.
என்னடி மக்கா?
அம்மா அத்தை பாவமா, பல் சட்டை வச்சிருமா.
தெரியும், அதான் வைக்க போறேன். எனக்கே பார்க்க பாவமா இருந்தது.
சரி சரி போய் கொண்டு வச்சிரு. பாவம் சாப்பிட ஆசாசையா வாங்கிட்டு வந்தாங்க காலு.
<laughs> நல்லா வேணும். பின்ன குளிக்கும் போது தண்ணியை நிறுத்தி வச்சால இந்த நுரைய டவல்ல தொடச்சிட்டு என் உடம்புல எவ்வளவு எரிச்சலா இருந்தது தெரியுமா? அப்போலாம் எனக்காக நீ உன் அத்தைக்காரியை கேட்க காணும். நான் எடுத்து வச்சா மட்டும் உன் அத்தைக்காரிக்காக வக்காலத்து வாங்கிட்டு வரல, அம்பிட்டு பாசம்.
சரி விடு, வேற என்ன பண்றது, என் புருஷனை பெத்துட்டாங்கல்ல.
ஓஹோ, அப்ப கெட்டினவனை விட அம்மா மேல பாசம் குறைஞ்சிருச்சா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன், உனக்காக தான் செஞ்சேன், அவங்களுக்காக ஒண்ணுத்தையும் செஞ்சது கிடையாது. பாவம் ஆசாசையா வாங்கிட்டு வந்தாங்க, அவங்களுக்குன்னு இல்லைன்னு உடனே அவங்க முகமே மாறிடுச்சு.
சரிம்மா, உன் மாமியார் காரி பல்ல வச்சிடுறேம்மா, நீங்க போங்கம்மா.
இதான் என் செல்ல அம்மான்னு சொல்றது.
பாவம் சாப்பிட்டு போட்டோம். நல்ல வேலை யாரும் பார்க்கல. அடிப்பாவி, இது உன் வேலை தானா? எங்க அம்மாவை சாப்பிட முடியாத அளவுக்கு ஆக்கிட்டல. இரு அக்கறை உனக்கு பெரிய அப்பா. ஆனாப்பா தம்பி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி மேடம்.
என்னடி மக்கா பல் செட்டு இது எங்க கிடைச்சது மக்கா உனக்கு? இது ஒண்ணுதான், போட்டுக்க. சொல்லு எங்க கிடைச்சது? முதல்ல போட்டுக்கமா. சொல்றேன் கேளு, இது யார் பார்த்த வேலை தெரியுமா? அண்ணியோட அம்மா பார்த்த வேலை. என்னடி சொல்ற? ஆமாமா, அவங்க பார்த்த வேலை தான், கண்ணால பார்த்தேன். அவங்க தான் ஒரு ரூமுக்குள்ள எடுத்துட்டு வந்து வச்சாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டாளா? ஏதாவது பண்ணியே ஆவடி நீ மக்கள் இவள. பின்ன உன்னை சூடா சாப்பிட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்கல்ல, ஏதாவது செஞ்சே ஆகணும். யோசிக்கிறேன். ஐடியா தோண மாட்டேங்குதே, சொல்றேன் நில்லு. ஐடியா வந்துட்டு. என்ன கிட்ட வாமா, சவுத்துக்கும் காது இருக்கு. அடியா அக்கா, எங்கேயோ போயிட்ட நீ. சூப்பரா சூப்பர் பிளான். பின்ன இந்த லட்சணம் சும்மாவா?
எப்படியோ இது அவருக்கு வச்சிட வேண்டியதுதான்.
அடியே என்ன பண்ற?
நீங்களா எப்ப வந்தீங்க?
இப்போதான்.
கை எடுங்க, யாராவது பாத்திர போறாங்க.
ஏன் பொண்டாட்டிய நான் கொஞ்சாம வேற யார் கொஞ்சுவாங்க?
அதுக்கு இதுவா நேரம்?
நான் கொஞ்சுவேன், கிள்ளுவேன், அடிப்பேன், இல்ல இப்படி அணைப்பேன்.
என்ன ஆச்சு? தானா வந்தீங்க, கெட்டி பிடிச்சீங்க, தானாவே விலகுறீங்க. இப்போ எதுக்கு விலகுனீங்க சொல்லுங்க.
கப்பு தாங்கல, குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு?
ஏங்க காலையில இருந்து அடுப்புல வேத்து வேத்து கறி மட்டன் மீன் நான் தான் சமைக்கிறேன். உங்களுக்கு என்ன ஜம்முன்னு ஏசில போய் வேலை பார்த்துட்டு வரீங்க. நாங்க தானே நின்று வேலை பாக்குறோம், இப்படிதான் இருக்கும். நீங்க கிச்சன்ல நின்று வேலை செஞ்சு பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு. கூட்டு குடும்பத்துல இருக்கிற மருமக கஷ்டம் எல்லாம் இப்படிதான். முடிஞ்சா தனி குடுத்தல கூட்டிட்டு போக பாருங்களேன்.
சரி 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 சரி, இருந்தாலும் கொஞ்சம் கப்பு தாங்கல, குளிச்சிருடி.
தனி குடுத்தனம் பேச்சு எடுத்தாலும் எப்படி ஆஃப் பண்றீங்க? குளிப்ப குளிப்ப முதல்ல சாப்பிடுவாங்க.
சரிதா, என்ன சாப்பாடு?
ஆட்டுக்கால் பாயா.
ஐ, செம்ம சாப்பாடு போல. சீக்கிரத்தா.
உட்காருங்க.
அம்மா எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
சாப்பிடலன்னா ஊட்டவா பொரிய? இந்தாங்க குடிங்க சாப்பாடு.
ஏண்டி, நம்ம போட்ட பிளான செய்யறதுக்கு முன்னாடி அம்மா சாப்பிட்டு வந்துடுறேன். பல் செட்டு கிடைச்சிட்டல, நல்லா முக்கிட்டு வரேன். சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வா. சரி வந்துடுறேன்.
சாப்பாடு டேஸ்டா இருந்ததுடி இன்னைக்கு.
அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. வலிச்சு கழுவி வைக்க வேண்டியதுதான் வேலை.
மருமவளே, பல் செட்டு கிடைச்சிட்டு மருமவளே, சாப்பாடு போட்டுட்டா.
வாங்க அத்தை, சாப்பாடு முடிஞ்சுட்டே.
என்னடி சொல்ற, அம்மா சாப்பிடலையா?
எங்கடா மவனே, பல் செட்டு கிடைச்சு இப்பதான் ஆசை ஆசையா சாப்பிடலான்னு வந்தேன். ஒரு பருக்க கூட இல்லாம முடிச்சிட்டாளேடா. என்னம்மா ஆச்சு? சாப்பிட போனவ என்ன தலைய தொங்க போட்டுட்டு வர? அதையாமக்கா கேக்குறேன், நான் போனேன் ஆசை ஆசையா, அதுக்குள்ளே உன் அண்ணன்காரன் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டான், ஒரு பருக்க கூட இல்ல. இதுக்கு காரணமா இருந்த அவ அம்மா காரிய ஏதாவது பண்ணி ஆகணுமா, விடவே கூடாது. அப்போ வாடி மக்கா, நம்ம போட்ட பிளான செஞ்சிருவோம். வா போவோம். இதுவோ எங்க போகுதுன்னு பாப்போம். வாடி மக்கா, வாடி மக்கா, சீக்கிரம். என்ன மக்கா ரெடியா? அமுத்தி விட்டுருவோமா? சீக்கிரம் சீக்கிரம். மக்கா, எம்மா, என்ன நீ வந்துடாத. என்னம்மா சொல்ற புரியல. எம்மா, எம்மா.
அடப்பாவியலா, கரண்ட்ல மாட்டிக்கிட்டு செத்த கோழி மாதிரி நிக்கிறீங்களே. பொண்ணுத்தாயி எப்படி ஆச்சு?
ஐயோ, எப்படி அத்தை ஆச்சு?
அக்கா நீ தொற்றாத, உன் மேல கரண்ட் அடிச்சிட போகுது. அவ இப்போதைக்கு செத்த கோழி கத்துற மாதிரி தான் கத்திட்டு கிடப்பா. நீ போய் மரக்கட்டைய கொண்டு வா.
சரிம்மா, அந்த வந்துடுறேன்.
அட பாவியலா, நானே இங்க மாட்டிட்டு இருக்கேன், ஊம பாச பேசிட்டு இருக்கேல.
ஏம்மா, இந்த பேட்டு தாம்மா இருக்கு.
சரி போ, சீக்கிரம் போ. நல்லா வேணும் அப்படிதான் அடி. அடியே அக்கா, நேரம் கிடைச்சதோட உன் மாமியார் மேல இருக்க கோவத்தை மொத்தத்தையும் தீர்த்துக்கிற போல. கரண்ட் நின்று அடி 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 அடி. பாதம் மருமோளே.
நின்னுட்டாத்த.
கரண்ட் நின்று 5 நிமிஷம் ஆச்சு மருமோளே. ஆனா நீ அடிக்கிறத விடல, நீ அடிச்சு அடிச்சு கையே உடைஞ்சு போய் ரத்தமே வருது. ஆனா ஒண்ணு, கரண்ட் அடிச்சது கூட தாக்கல மருமோளே. ஆனா நீ அடிச்சா பாரு அடி, அதுதான் ரொம்ப வலிக்குது.
மன்னிச்சுக்கங்க அத்தை.
ஆமா, நல்லா அடிச்சு போட்டு மன்னிப்பு ஒரு கேடு. தயவு செய்து டாக்டருக்கு போன போடு, கையை ரொம்ப உடைஞ்சு போச்சு, வா உள்ள போவோம். இதுக்குதான் கை காலை வச்சுக்கிட்டு கம்முன்னு கிடக்கணும்னு சொல்லுது.
அத்தை, நீங்க ஏன் இதுக்கு சம்மந்தமே இல்லாம கை வைக்க வந்தீங்க?
அதுவா அதுவா நீ கரண்ட் ஒழுங்கா ஓடுதான்னு பார்க்க வந்தோம்.
அப்படி ஒண்ணும் தெரியலையே.
சரி வா போவோம், சீக்கிரம் டாக்டர் கூப்பிடு.
அந்த அளவுக்கு அத்தை நான் அடிச்சேன்.
அந்த அளவுக்கா? ஆமா, கையே உடையிற அளவுக்கு அடிச்சுட்டே வருவாளே. சரி மக்கா, டாக்டர் வர சொல்லி உன் மாமியார் காரிய உள்ள கூட்டிட்டு போ.
வாங்க அத்தை.
எம்மா, ஏதாவது சாப்பிடுறியா? அதாவது தாய், என்னம்மா ஆச்சு? கை தூக்க முடியலடி, வலிக்குது. என் மவ டாக்டர் கூப்பிட்டுருக்கா, வந்துட்டு இருக்காங்களா?
இங்க இருந்து கால் வந்திருந்தது.
வாங்க டாக்டர், இவங்க தான் எங்க அம்மா, இவங்களுக்கு தான்.
ஓகே மேடம், பதட்டப்படாதீங்க, சரி பண்ணிடலாம்.
யாரு டாக்டரா? டாக்டர்,
ஓ டாக்டர், எங்க அத்தைக்கு கை இப்படி ஆயிடுச்சு டாக்டர், சரி பண்ணி கொடுத்துருங்க.
எவ்வளவு உடைக்க முடியுமோ கைய உடைச்சிட்டு என்ன ஒரு நீலி கண்ணீர்.
கவலைப்படாதீங்க, சரி பண்ணிடலாமா. சரி, எனக்கு வழிய விடுங்க, உட்கார விட்டாதானே சரி பண்ண முடியும்.
ஏண்டி எல்லாம் நவுருவோம். பாத்து டாக்டர்.
காட்டுங்கம்மா இந்த கையா.
ஆமா டாக்டர்.
சரி, பயப்படாதீங்க, சரி பண்ணிடலாம்.
என்ன அது சுத்தியலா?
ஐயோ டாக்டர், எங்க அத்தை கையை சரி பண்ண சொன்னா சுத்தியல எடுத்துட்டு வந்து மேல உடைக்க போறியாளா?
அடி ஆத்தி, எம்மா பெரிய சுத்தியலு. டாக்டர், எங்க அம்மா பாத்து. அட பாவிங்களா, நான் அழுவணும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீங்க அழுவுறீங்களே.
அடச்சி கம்முன்னு இருங்க எல்லாம். முதல்ல இது எதுக்கு தெரியுமா? கட்டு போடணும்னா எலும்ப சரி பண்ணிட்டு தானே போடணும். அடிச்சு உடைச்சு கிடக்குதுல, என்னன்னு தெரியாம பேசாதியோ.
சரிங்க டாக்டர், சரிங்க டாக்டர். டாக்டர், உடைஞ்ச கையை சரி பண்ண கூப்பிட்டா நீங்க எடுத்திருக்க சுத்தியல பார்த்தா இருக்கிற கையும் மேல உடையும் போல டாக்டர்.
காட்டுங்க கைய.
டாக்டர் வலிக்குது டாக்டர்.
இப்போ கம்முன்னு இருக்க போறியாலா இல்லையா?
டாக்டர், நீங்க நல்லா தட்டுறீங்க, டாக்டர். சித்தாளு வேலை பார்க்கணும்னு சொல்லுங்க டாக்டர். பக்கத்துல வீடு கட்டிட்டு இருக்காங்க, அங்க போய் விடுறேன். நல்லா கல்ல வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுறீங்க. எங்க அம்மா கைய மட்டும் தட்டாதீங்க டாக்டர், பார்க்கவே பாவமா இருக்கு டாக்டர்.
சொன்னாங்களே, வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு போங்களே சொன்னாங்களே.
ஆமா சொன்னாங்களே, கரண்ட் புடிங்கி விட போன கொன்னு தாயோட நிலைமை பாத்தீங்களா? இதுக்கப்புறம் இன்னொன்னு இருக்கு, பாக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா மறக்காம அடுத்த வீடியோல பாருங்க.
இதுக்கு உங்க Chotu Galatta சேனல்ல பெல் ஐக்கனோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க சொன்னாங்களே. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
சப்ஸ்கிரைப் மட்டும் செய்யாம எங்களுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க சொன்னாங்களே. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும்.
ஆமா சொன்னாங்களே, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா பார்க்க மறந்துடாதீங்க. வேற வீடியோவில் பார்க்கலாம்.